Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? மரம் காத்த கிராமம். கிருஷ்ணன் ஒரு சாதாரண கிராமத்தில் வசித்து வந்தவன். அவனுக்கு வயது பத்து. அவனது ஊரிலிருந்த பழைய கோவில் ஒன்று, அதன் பின்புறம் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. ஊரார் அந்த மரத்தை புனிதமானது என்று நம்பினார்கள். ஆனால் அதன் கீழே யாரும் போவதில்லை. காரணம், அங்கே ஒரு பேய் சுற்றும் என்ற பயம். ஒரு நாள் கிருஷ்ணனின் கைப்பந்து ஆலமரத்தின் கிளைகளில் சிக்கிக் கொண்டது. அவனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. ஏனென்றால் அந்த பந்து அவனது அப்பா கொடுத்த பிறந்த நாள் பரிசு. நண்பர்கள் அனைவரும் பயந்து நின்றனர். அங்கே போகக்கூடாது, பேய் வந்துவிடும் என்றனர். ஆனால் கிருஷ்ணன் தைரியமாக மரத்தை நோக்கி நடந்தான். அவன் உள்ளத்தில் பயம் அதிகமாக இருந்தாலும் அவனது பந்தை மீட்க வேண்டும் என்ற துணிச்சல் அதிகமாக இருந்தது. மரத்தின் அடியில் நின்று அவன் கிளைகளுக்கு மேலே பார்த்தான். அப்பொழுது காற்றில் மரத்தின் இலைகள் அசைந்தன. ஒரு வெளிச்சம் அந்த இலைகளின் வழியாக வந்து தரையில் ஒரு புள்ளியில் விழுந்தது. அந்த இடத்தில் ஏதோ ஒன்று மின்னியது. கிருஷ்ணன் குனிந்து பார்த்தான். அது ஒரு பழைய வெண்கல நாணயம். அவன் அதை எடுத்தான். நாணயத்தில் ஒரு ராஜாவின் உருவம் இருந்தது. அது நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது போல் தோன்றியது. அந்த நிமிடம் பந்து பற்றிய ஞாபகம் எல்லாம் பறந்து போய்விட்டது. அவன் கண்டுபிடிப்பில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் அந்த நாணயத்தை ஊரில் பெரியவர் ஒருவரிடம் காட்டினான். பெரியவர் ஆச்சரியத்தில் விழித்தார். இது நமது பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்ட ராஜாவின் நாணயம். இதை நாங்கள் பல வருடங்களுக்கு முன்பு தேடினோம். ஆனால் கிடைக்கவில்லை. நீ கண்டுபிடித்து விட்டாய் என்றார். கிருஷ்ணனின் தைரியம் மட்டுமே அந்த பழைய ஊர் புதிரை தீர்த்தது. பேய் பற்றிய பயம் அனைத்தும் கற்பனை என்று மக்கள் புரிந்து கொண்டனர். அன்றிலிருந்து ஆலமரம் குழந்தைகளின் பிடித்த இடமாக மாறியது. கிருஷ்ணன் ஒரு சிறிய ஹீரோவாக ஆனான். அவனது பந்து மீண்டும் கிடைத்தது. ஆனால் அதைவிட அவன் மதிப்புமிக்க பாடம் கற்றுக்கொண்டான். பயம் என்பது வாழ்வில் உள்ள அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிப்பதிலிருந்து நம்மை தடுக்கும் ஒரு சுவர் மட்டுமே. அந்த சுவரை தாண்டி பார்க்க துணிந்தவர்களுக்கே உண்மையான பரிசுகள் காத்திருக்கின்றன. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.